நமக்கு அடியாருக்கெல்லாம் என்னென்னு கேட்டேன்னா, எந்த ஒரு காரியத்திலையும் நமக்கு வெற்றி மட்டும் வேணும். காரியமெல்லாம் தடங்கள் இல்லாமல் அது போல் நீரோட்டம் போல் தன்னால் ஓடிண்டே இருக்கணும். எந்த எந்த விதமான குறையும் இல்லாமல் நிறைவாக அந்த காரியமானது சித்தியாகி கொண்டே இருக்க வேண்டும். க எடுத்த காரியம் வெற்றி பெற வேண்டும். எத்தனையோ பேருக்கு இந்த ஜனவரி பிறந்துட்டு தை பிறந்துட்டு நமக்கு வழி பிறக்கணுமே அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். எப்படி என்று கேட்டால், பொதுவாக எல்லா காரியங்களிலும் நமக்கு ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ ஒரு குறை. அந்த மாதிரி குறையே இல்லாமல் நிறைவுடன் வாழணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது? நமக்கு அடியாருக்கெல்லாம் என்னென்னு கேட்டேன்னா, எந்த ஒரு காரியத்திலையும் நமக்கு வெற்றி மட்டும் வேணும். காரியமெல்லாம் தடங்கள் இல்லாமல் அது போல் நீரோட்டம் போல் தன்னால் ஓடிண்டே இருக்கணும். எந்த எந்த விதமான குறையும் இல்லாமல் நிறைவாக அந்த காரியமானது சித்தியாகி கொண்டே இருக்க வேண்டும். க எடுத்த காரியம் வெற்றி பெற வேண்டும். எத்தனையோ பேருக்கு இந்த ஜனவரி பிறந்துட்டு தை பிறந்துட்டு நமக்கு வழி பிறக்கணுமே அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். எப்படி என்று கேட்டால், பொதுவாக எல்லா காரியங்களிலும் நமக்கு ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ ஒரு குறை. அந்த மாதிரி குறையே இல்லாமல் நிறைவுடன் வாழணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது?